மாத வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், தின வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது தந்தை அமைப்புக்கு வழக்குகளோ உடல் உபாதைகளோ காயங்களோ பிரச்சனைகளோ வரக்கூடிய ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுக்குள்ளார ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால். Chinnasalem doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாத பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்குறோம். இந்த தடவை வந்து கடகராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத பலன்கள் பார்க்கலாம். இது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்குமான பலன்கள் தான் இருக்கும். ராசியாதிபதி வச்சு நீங்கள் எந்த பலனுமே எடுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து சந்திர பகவான் டக்கு டக்குன்னு ரெண்டு நாளில் ராசிகளில் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியவராக வருவார். அதனால் ராசியாதிபதி வச்சு நீங்கள் எந்த பலனையும் அதிகம் எடுத்துக்க முடியாது. உங்களுடைய தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஸ்ட்ராங்காக இந்த ஒன் மந்த்துக்கு அங்கே தான் உட்காந்துருக்க போகிறாரு. தின வருமானம், மாத வருமானம், மாத வாடகை பணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பாக்கி இல்லாமல் சூப்பராக வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது வந்து மாத வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், தின வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது இப்போ வேலைகள் சம்மந்தப்பட்டதில் ஏதாவது சேரணும் அப்படின்னாலும் அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது உண்டு. உங்களுடைய ஜாதக அமைப்பு படி ஏதாவது சில விஷயங்களில் பெண்டிங் இருந்தாலும் இந்த மாத பலனை பயன்படுத்தி நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு வரும். ஏன்னா தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியே உட்கார்ந்துருக்கிறதுனால ராசி அமைப்புப்படி, அதாவது கடகராசி அமைப்புப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடப்பில் வந்து அஷ்டம சனியும் போய்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியில் இன்வைசிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் பெருசாக எதுவும் நம்ம வந்து செஞ்சிக்க கூடாது. மற்றபடி நீங்கள் வந்து வேலை பார்க்குற விஷயம், அடுத்தவங்கக்கிட்ட லேபராக ஒர்க் பண்ணுறது, சம்பளத்துக்கு வேலை பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தங்குதடை இல்லாமல் உங்களுக்கு அதுக்கான வருமான அமைப்பு நல்லாவே இருக்கும். எட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வித பயம் அமைப்பு இருந்தாலும் சனி பகவான் எந்த வித கெடுதலும் படுத்த மாட்டார். ஏன்னா உங்களுக்கு ஆயுள் ஸ்தானாதிபதியை ஆயுள் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால அதை பற்றி நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. ஒன்பதில் வந்து ராகு பகவான் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து தந்தை அமைப்புக்கு வழக்குகளோ உடல் உபாதைகளோ காயங்களோ பிரச்சனைகளோ வரக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எல்லாமே வந்து கொஞ்சம் தடையாகிற மாதிரி இருக்கும். தொழில் ஸ்தான அதிபதியாக வந்து செவ்வாய் பகவான் வராரு. ஒரு பதினஞ்சு நாள் மட்டும்தான் லாபஸ்தான அமைப்பில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானாதிபதியாக வந்துடுவார். குரு மங்கள யோகமும் கொடுத்து பதினஞ்சு நாளைக்குள்ளார உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுக்குள்ளார ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதனுடைய அனுகூலமான பலன்களை சரி பண்ணிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி வரும். பஞ்சம ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் வர்றதுனால உங்களுக்கு அவங்களுடைய அனுகூலமான பலன் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் வந்து புத்திரபாகிய ஸ்தானத்தையும் கொடுப்பாரு, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொடுப்பாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாபஸ்தான அமைப்பில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கக்கூடிய அமைப்பும் குரு மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்ருக்கு. அதனால் அந்த யோகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. மேக்சிமம் இந்த மாதிரியான டைமிங்கில் கடல் கடந்த பயணங்கள் ஏற்படுறது, அதே மாதிரி வெளிநாட்டு யோகம், வெளியூர் வெளி மாநில யோகங்கள் அமைப்பு கிடைக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா ச ராகு பகவான் வந்து ஒன்பதில் உட்காந்துருக்காங்க. அப்போ தூரதேச பயணங்கள், நீண்ட பயணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏதாவது நீங்கள் வந்து தீர்த்த யாத்திரை போகிறது, நீண்ட தூர பயணங்கள் போகிறது, வெளிநாட்டு விஷயங்கள் ஏதாவது பெண்டிங் இருக்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இந்த வருஷ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து அதை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியும் நல்லாயிருக்கும். மூணாவது இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்காங்க. மூன்றாவது இடம் அப்படின்றது முயற்சியும் அதில் தான் இருக்குது, வெற்றியும் அதில் தான் இருக்குது, சிறு பயணங்களும் அதில் தான் இருக்குது. அப்போ முயற்சியும் தடையாகக்கூடிய சூழல் வரும், வெற்றிகளும் தடையாகக்கூடிய சூழல் வரும் அப்படின்ற மாதிரி மூணாம் இடத்துல கேது உட்கார்ந்து ஒரு சில தடைகளை ஏற்படுத்துவார். அதனால தான் வந்து தொழில் விஷயங்களோ மற்ற லாபகரமான விஷயத்தில் இன்வெஸ்டிங் சம்மந்தப்பட்டதோ எதையுமே வந்து கடகராசி அன்பர்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னது. அதனால் அஷ்டமச்சனியோட தாக்கமும் இருக்கிறதுனால அவங்க அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பெருசுபடுத்திக்காமல் இருக்கிறத மட்டும் அப்படி நகர்த்திக்கிட்டு போனால் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இந்த மாதம் நகர்ந்து வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது வந்து பொதுவான பலன் அமைப்பு தான். இது அவங்க அவங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்களோட தி திசா புத்திகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் மாறுபடலாம். சில பேருக்கு நல்ல பலனாகவும் கிடைக்கிறதுக்கு அனுகூலம் உண்டு. அதனால் அது மாதிரி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய வீடியோவில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.